விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். அதிமுகவுல தான் உட்கட்சி பிரச்சனை இருக்கு, அங்கதான் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களையும் முதன்மை ஊடகங்களையும் தொடர்ச்சியாக கடந்த காலங்களில் செய்திகள் வந்து கொண்டே இருந்திருக்கும், உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் உண்மையான பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள தான் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடிச்சு சிதறக்கூடிய அளவிற்கு உள்ள குமுறிக்கிட்டு இருக்கு. அது என்னைக்கு வேண்டுமானாலும் வெடித்து சிதறலாம். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது அமைச்சராக இருப்பவர்கள் அமைச்சர் பதவி இழந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை லிஸ்ட் எடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய தொங்கு சதை அமைச்சர்கள் சிலரையுமே லிஸ்ட் எடுத்து இந்த திமுக வந்து வச்சிருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜுக்கெல்லாம் அடுத்த முறை தேர்தலில் வாய்ப்பு அளித்தால் கூட, எம்எல்ஏ சீட்டு கொடுத்தால் கூட நிச்சயமாக அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க வைக்கல. அவர்கள் நிச்சயமாக கழட்டி விடப்படக்கூடிய இடத்துல தான் அவர்களை எல்லாரும் வைத்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரிங்க, இந்த திமுகவில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள் பற்றிய திமுகவில் இருக்கக்கூடிய உள்ளடி உட்கட்சி பிரச்சனையை பத்தி என்னைக்குமே இந்த சமூக வலைதளமும் சரி முதன்மை ஊடகங்களும் சரி விவாதிக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க அவர்களுடைய கொத்தடிமைகளாக இவை இரண்டும் மாறிவிட்டதால இதை பற்றி அவர்கள் விவாதிக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு வந்த நம்பகத்தன்மையான தகவல்களை வைத்து தான் நாம இப்ப பேசுறோம். என்ன தகவல்கள் அப்படின்னாக்க, இந்த பக்கம் தென் தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கே கே எஸ் எஸ் ஆரையும் கே என் நேருவையும் அடித்து ஓரம் கட்டுவதற்காக தென் தமிழகத்தில் களமிறக்கி விடப்பட்டிருப்பவர் தான் அன்பில் மகேஷ் அவர்கள். தென் தமிழகத்தை முழுமையாக அவருடைய கண்ட்ரோல்ல அவருடைய கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு அன்பில் மகேஷ் அவர்கள் முயன்று வருகிறார். குறிப்பாக திருச்சியில இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்களை இப்பயே ஓரம் கட்டிட்டாங்க. இப்ப கூட சமீபத்துல திருச்சியில நடந்த ஒரு பேருந்து நிலையம் திறப்பு விழாவுல பேசின முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஸ்டார்டிங்ல கே என் நேருவை ஒரு ரெண்டு வார்த்தைகள் புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் கே என் நேரு முன்னாடியே கே என் நேருவை மேடையில வச்சுக்கிட்டு பக்கம் பக்கமாக அன்பில் மகேஷுக்கு போராட்டம் சொல்றாரு. அன்பில் மகேஷ் இங்க இருந்து டெல்லியில போய் விசிட் பண்ணிட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய மாதிரி பள்ளிகள் மாதிரி தமிழ்நாடு முழுக்க அமைக்குவதற்காக மிகுந்த சிரத்தை எடுத்து போராடுறாரு. அது மட்டும் இல்லாமல் கல்வி தேர்ச்சி சதவிகிதம் தமிழ்நாட்டினுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய தேர்ச்சி சதவிகிதத்தை பல மடங்கு உயர்த்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷை கே என் நேரு முன்னாடியே மேடையிலேயே வச்சு மு க ஸ்டாலின் அவர்கள் பக்கம் பக்கமாக புகழ்ந்திருப்பது கே என் நேருவால சகித்துக் கொள்ள முடியவில்லை. அங்கு இருந்த கே என் நேருவினுடைய ஆதரவாளர்களுக்கும் இது வந்து பொறுக்கல. அது மட்டும் இல்லாமல் கே என் நேருவினுடைய ஆட்கள் எங்க பேனர் வச்சாலும் பயந்துகிட்டே பேனர் வைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் திருச்சியில நிலவுது. ஏன்னாக்கா இவர் பேனர் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா அன்பில் மகேஷ் ஆளுங்க வந்து கிழிச்சு போட்டுறாங்க. கடந்த காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, கே என் நேரு அவர்களுடைய மகன் போட்டோ போட்டு ஒரு பேனர் வைத்து அதை அன்பில் மகேஷ் குரூப் போய் கிழிச்சு விட்டு சண்டை வந்து இப்படி அடிதடி பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை திமுகவுல திருச்சி திமுகவுல நடந்துகிட்டு இருக்கு. ஒரே மேடையில அன்பில் மகேஷும் கே என் நேரு தோன்றுவாங்க, கட்டி பிடிப்பாங்க, கை குலுக்குவாங்க, பல்ல இழிச்சுக்கிட்டு சிரிப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள மிகப்பெரிய வன்மத்தை ரெண்டு பேருமே வச்சிட்டு இருக்காங்க. எப்ப எவ மாட்டோம்னு சிக்கிட்டு இருக்காங்க. இதுல அன்பில் மகேஷுக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய பரிபூரண நட்பும் ஆசையும் இருப்பதால அன்பில் மகேஷை ஒன்னும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் கே என் நேரு வந்து வசமா ஊழல் வழக்குகள்ல பல ஊழல் வழக்குகளை சிக்கியிருக்காரு. இப்ப சமீபத்துல நடந்த இடி ரயில்ல கூட மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டெல்லாம் நிறைய சிக்கியிருக்கு, ஆவணங்கள்லாம் நிறைய சிக்கியிருக்கு. அதனால மு க ஸ்டாலின் அவர்கள் மெல்ல மெல்லமாக கே என் நேருவை அப்படியே ஓரம் கட்ட பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி அன்பில் மகேஷ் அவருடைய தந்தையை வந்து கே என் நேரு ஓரம் கட்டினாரு. இப்ப கே என் நேருவை அன்பில் மகேஷ் வந்து ஓரம் கட்டுறாரு. இப்ப கே என் நேருவுக்கு அவருடைய மகனை அரசியலுக்கு கொண்டு வந்து விட்டதால இப்ப திமுக தரப்பினுடைய தலைமை என்ன சொல்லுதுனாக்க, ஏங்க நீங்க தான் வயசாகி போயிடுச்சுல்ல, அதான் உங்க பையன் வந்துட்டாருல்ல, அப்படியே நீங்க சைலண்ட் ஆயிங்க அப்படின்ற ரீதியில அவர்களும் டீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. K K S S R சொல்லவே வேணாம், அவர் இருக்கிற இடம் தெரியாம அப்படியே பேசாம இருக்கிறாரு, பேயாம இருக்கிறாரு. அதுக்கு காரணமும் அன்பில் மகேஷ் தான். அப்படியே வட தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, வட தமிழகத்துல மிக முக்கியமான அமைச்சராக பரம்பரை திமுகவினராக இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நம்ம அமைச்சர் துரைமுருகனும், இந்தாண்ட விழுப்புரத்துல பாத்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடியும். இவர்கள்லாம் பரம்பரை திமுக, ஆரம்பத்திலிருந்தே திமுக. இவர்கள் ரெண்டு பேரையும் அடிச்சு ஓரங்கட்டுற ஆளு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏவா வேலு. வேற யாரு, நம்ம பம்பு செட்டு வேலு தான். அவரு தான் இப்போ துரைமுருகனையும் அடிச்சு ஓரம் கட்டுறதும் அவர் தான், இந்தாண்ட பொன்முடியை இப்ப அடிச்சு ஓரம் கட்டுறதும் அவர் தான். பொன்முடிக்கு எதிராக செஞ்சி மஸ்தான தூண்டி விட்டதும் ஏவா வேலு தான். ஏவா வேலு என்ன பண்றாருனாக்க, வட தமிழகத்தை எப்படியாவது நம்ம கண்ட்ரோல் எடுத்துட்டு வரணும், திருவண்ணாமலையை ஒரு அசைக்க முடியாத கோட்டையாக ஏவா வேலு அவர்கள் மாத்தி வச்சிருக்கிறாரு. ஏவா வேலு அவர்களுக்கு தெரியாம திருவண்ணாமலையில திமுகவினர் எதுவுமே செய்ய முடியாது என்ற நிலையை அங்க ஏற்படுத்தியிருக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய கரங்களை நம்ம வட தமிழகத்தை முழுமையா கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏவா வேலு அவர்கள் வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வீட்டுல ரைடு போனாங்கல்ல, அந்த ரைடை அமலாக்கத்துறை கிட்ட போட்டு கொடுத்ததே ஏவா வேலு தான். ஏவா வேலு போட்டு கொடுத்துதான் அந்த இடத்துல துரைமுருகன் வீட்டுல ரைடு போனது. அது மட்டும் இல்லாமல் துரைமுருகனுடைய பல ரகசியங்களை, பல முறைகேடுகளை, பல முதலீடுகளை அமலாக்கத்துறைக்கு போட்டு கொடுத்தது ஏவா வேலு தான். இப்ப பாருங்க, ஒரு கருணாநிதியோட நினைவு நாள்னு நினைக்கிறேன். அந்த நினைவு நாளின் பொழுது அஞ்சலி செலுத்துவதற்காக அமைச்சர் வந்து முதலமைச்சர் வந்து போறாரு. அவருடைய வாகனத்துல துரைமுருகன் வந்து ஏற ட்ரை பண்றாரு. ஸ்டாலின் என்ன பண்றாருனாக்க, நம்ம அப்பா காலத்து அரசியல்வாதி, அந்த ஒரு மரியாதைக்காக தான் துரைமுருகன் வச்சிருக்காரு. அப்ப ஸ்டாலின் என்ன பண்ணாருனாக்கா, அண்ணே உங்களால ஏற முடியலன்னா விடுங்கண்ணே, நாங்க போய் செலுத்திட்டு வரோம் விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனை கட் பண்ணி விட்டுட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் கிளம்பிட்டாரு. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் துரைமுருகனை பிடிக்கல. ஏன்னாக்க முதல்ல வந்து நீர்வளத்துறை அமைச்சர் தான் அவர்கிட்ட கொடுத்தாங்க. நீர்வளத்துறை அமைச்சர் பதவியை மட்டும் கொடுத்த உடனே துரைமுருகன் என்ன பண்ணாருனாக்க ஸ்டாலின் போயிட்டு, என்ன தம்பி இதை கொண்டு போய் வந்து கொடுத்துருக்கிறீங்க, நான் எத்தனை நாளா கட்சியில இருக்கிறேன், எவ்வளவு நாளா இந்த கட்சிக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், அப்பா கூட எல்லாம் அரசியல் பண்ணவன், எனக்கு இதை கொடுத்துருக்கிறீங்களே அப்படின்னு கெஞ்சின உடனே அப்புறமா தான் ஸ்டாலின் என்ன பண்றாருனாக்க கனிம வளத்துறையும் ஒதுக்குனாரு. இப்ப சர்ச்சை பேசி பேச்சு பேசினது, அவர் மீதான இடி வழக்குகள், இதெல்லாம் காரணம் காட்டி இப்ப கனிம வளத்துறையை புடுங்கிட்டு சட்டத்துறையும் கொடுத்திருக்கிறாங்க. இதே போலதான் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தாக்க உடனே அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல போய் துரைமுருகன் படுத்துவாரு, ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவாரு. ஸ்டாலின் கிட்ட டைரக்டா போய் என்ன தம்பி இப்படியா பண்றீங்க, எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு தொண தொணன்னு ஏதாவது நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. வயசானா போய் ஓரமா போய் படுத்துக்கணும். அதான் உங்க பிள்ளைய கதிரானதை கொண்டு வந்து இறக்கி விட்டீங்கல்ல, போய் ஓரமா அப்படி போய் ஓய்வு எடுக்க வேண்டியதானே. இத்தனை ஆண்டு காலம் உறிஞ்சி எடுத்து அத்தனை அட்டை பூச்சி மாதிரி உறிஞ்சின அத்தனை பணத்துக்கு போய் எங்கேயாவது செலவு பண்ண வேண்டியதானே, ஜாலியா இருக்க வேண்டியதானே. இன்னும் உனக்கு அரசியல் அந்த அதிகார போதை இன்னும் வேணும் வேணும்ன்றாங்க.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணதால தான் மு க ஸ்டாலின் அவர்கள் அடுத்த முறை இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க கூடாது, எப்படியாவது கட் பண்ணி விடணும், சும்மா தொண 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 நச்சரிக்கிறாங்களே சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் அவரும் ஒரு முடிக்கு வந்துட்டாரு. உங்க புள்ள கதிரானந்தர் இருக்காருல்ல, அவரை வச்சு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற ரீதியில துரைமுருகனை ஓரம் கட்டுவதற்கு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் பொன்முடி பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அது சர்ச்சை பேச்சுக்கு குறைவில்லாத நபர். அவர்கிட்ட ஏதாவது சர்ச்சையா கிளப்புனாக்கா உடனே கிளப்பி விட்டு அவர் மாதிரி கிளம்பி போயிடுவார். அப்படிதான் ஒரு மேடையில ஏமா நீ எஸ்சி தாமா அப்படின்னு கேட்டது, ஓசி பஸ்ல தானே நீங்க வரீங்கன்னு சொன்னது, மனு கொடுக்க வந்த பெண்ணுடைய தலையில அடிச்சது, அப்புறம் இப்ப வந்து சைவம் வைணவத்தை பத்தி தவறாக பேசி சிக்கல்ல மாட்டிக்கொண்டது, இப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி அவர்கள் பல சர்ச்சைகளில் அவர் கொண்டு வந்தாலும் சரி, அவர் மேல அதிக அளவுக்கு சொத்து குவிப்பு வழக்கம் இருக்கு, செம்மண் குவாரி ஊழல் வழக்கம் இருக்கிறது. இந்த ஊழல் வழக்கு காரணமாகவும் கட்சிக்கு கெட்ட பேர் வரும், இப்ப அவர் பேசின பேச்சுக்காகவும் கெட்ட பேர் வரும்னு சொல்லிட்டு தான் மு க ஸ்டாலின் அவர்கள் இவரையும் ஒதுக்க பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பொன்முடிக்கு எதிராக செஞ்சி மஸ்தானை தூண்டி விட்டு ஏவா வேலு அவர்கள் தான் இந்த உள்ளடி வேலையை பார்த்தது, பொன்முடியை அப்படியே அமுக்கி வைக்கக்கூடிய வேலையை பார்த்தது. இப்ப பாருங்க, துரைமுருகன் வந்து அடுத்து வெயிட் இல்லாத இடத்துக்கு போயிடுவாரு. அடுத்த முறை செல்வாக்கு வந்து துரைமுருகனோட செல்வாக்கு போயிடும். அதற்கு அடுத்த முறை பாத்தீங்கன்னாக்கா இந்த பொன்முடியினுடைய செல்வாக்கும் அடுத்த எலெக்ஷன்ல காணாம போயிடும். அப்போ வட தமிழகத்துல யார் வலுவா இருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏவா வேலு. அப்போ இந்த விழுப்புரமும் வேலூர் மாவட்டமும் திருவண்ணாமலை மாவட்டம் மூணுமே அப்படியே ஒன்னா லைனா ஒட்டி இருக்கக்கூடியது. இந்த மூணையும் கேப்சர் பண்றது மட்டும்தான் ஏவா வேலுனுடைய அசைன்மெண்ட், அதுதான் அவருடைய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மொழியை சார்ந்தவர், அவர் சார்ந்த இனத்தை சார்ந்தவர், அதனால ஏவா வேலுவுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாரு. துரைமுருகனும் பொன்முடியும் பச்சை தமிழர்கள், அதனால இவங்க ஈஸியா ஓரம் கட்டிடுவாங்க. ஆனா ஏவா வேலுவை ஒருபோதும் ஓரம் கட்டிட முடியாது. அப்ப இந்த வட தமிழகத்துல பொன்முடி அவர்களையும் துரைமுருகனையும் அடிச்சு ஓரம் கட்டுறது யாரு? ஏவா வேலு. அப்படியே சென்னைக்கு வந்தீங்கன்னாக்க சேகர் பாபு சென்னையை வந்து கண்ட்ரோல் எடுத்துட்டாரு. சேகர் பாபு கண்ட்ரோல்ல தான் இப்ப சென்னை முழுக்க இருக்கிறது. சென்னையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், மேயரா இருக்கட்டும், எல்லாருமே இப்ப வந்து சேகர் பாபுவினுடைய பாக்கெட்டுக்குள்ள இருக்கிறாங்க. சேகர் பாபுவுக்கும் உதயநிதிக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. அதுல ரெண்டு பேரும் இப்ப முட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் சேகர் பாபு அவ்வளவு எளிதாக மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து விட்டுட மாட்டாரு. ஏன்னா கலெக்ஷன் பண்றதுல வந்து அவர் வந்து கில்லாடி சேகர் பாபு. செந்தில் பாலாஜிக்கு நிகரானவர் சேகர் பாபு இந்த கலெக்ஷன் பண்றதுல. அதனால அவர் வந்து கரெக்டா கலெக்ஷன் பண்றதெல்லாம் கரெக்டா பங்கு கொண்டு வந்து திமுக தலைமையிட்ட கொடுத்துறதால மு க ஸ்டாலின் அவருடைய உதயநிதி பிள்ளையினுடைய பேச்சை கூட கேட்காமல் கண்டிப்பா சேகர் பாபு தன்னுடைய கைக்குள்ளதான் வச்சிருப்பார். அடுத்த ரெண்டு பேர் தான் மிக முக்கியமான திமுகவினுடைய தொங்கு சதைகள். ஒண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அறிவாலய ஏட்டையா ஆர் எஸ் பாரதி. இந்த ஆர் எஸ் பாரதியும் சட்டத்துறை அமைச்சராக இருந்தார்ல, இப்ப கனிம வளத்துறையா மாறி இருக்காரு ரகுபதி, அவரும் இந்த ஆர் எஸ் பாரதி ஏட்டையா, இவங்க ரெண்டு பேரும் தான் திமுகவினுடைய தற்போதைய தொங்கு சதைகள். இவங்க ரெண்டு பேருடைய பதிவுகளும் பாருங்க, கடந்த காலங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் மாஞ்சி மாஞ்சி எப்படி மாஞ்சி மாஞ்சி இவங்களுக்கு முழு நேர வேலையை இவங்க ரெண்டு பேருக்கும் என்னன்னாக்க அதிமுகவை திட்டுறது, எடப்பாடி பழனிசாமி திட்டுறது. எடப்பாடி பழனிசாமி எது பண்ணாலும் அப்படியே கண்டிச்சு ஏதாவது அறிக்கை விடுறது, ஏதாவது ஒண்ணு சொல்றது, ஊர்ந்து போறது தவறுந்து போறதுன்னு ஏதாவது ஒண்ணு இவங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்க இவங்க ரெண்டு பேருடைய தொல்லையும் சேட்டையும் தாங்க முடியாம மு க ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாருனாக்க, இந்த வயசான கேடுகட்டையெல்லாம் ஒழிச்சு கட்டணும், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், புதிய இளைஞர்களை வர வைக்கணும், அன்பில் மகேஷ் மாதிரி புதிய இளைஞர்களை வரவுகளை கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆர் எஸ் பாரதியும் அமைச்சர் ரகுபதியையும் ரெண்டு பேரையும் ஓரம் கட்டணும்னு சொல்லிட்டு திமுக வந்து முடிவு பண்ணிடுச்சு. அதனால பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு இவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்காம அப்படியே தவிர்த்துக்கிட்டே வந்ததாலதான் இவங்க லைம் லைட்ல வச்சிருக்கணும், தலைமைக்கு நாம விசுவாசமா இருக்கிறத காட்டிக்கணும்னு சொல்லிட்டு தான் தொடர்ச்சியாக அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் ரகுபதியும் ஆர் எஸ் பாரதியும் மாஞ்சு மாஞ்சு விமர்சிப்பாங்க. சுத்தமான திமுக காரன் கூட இவ்வளவு விமர்சிக்க மாட்டான். மு க ஸ்டாலின் கூட எடப்பாடி பழனிசாமி இப்படி விமர்சிக்க மாட்டாரு. ஆனா ஆர் எஸ் பாரதியும் ரகுபதியும் மாஞ்சு மாஞ்சு விமர்சிப்பாங்க. அதுக்கு காரணம் தலைமையினுடைய கண்ணிலே நாம பட்டுக்கிட்டு இருக்கணும், நாம லைம் லைட்ல இருந்துகிட்டே இருக்கணும், அடுத்த முறை நமக்கே சீட்டு தரணும், அடுத்த முறை அமைச்சர் பதவி நமக்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து மாஞ்சு மாஞ்சு அதிமுகவையும் இபிஎஸ் திட்டிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆறு அமைச்சர்கள் நான் இப்ப சொன்னல ஏழு பேர், சேகர் பாபியும் சேர்த்தா ஏழு பேர். தென் தமிழகத்துல கே என் நேரு, அப்புறம் வந்து K K S S R, இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு ஓரம் கட்டுறதுக்கு அன்பில் மகேஷ் களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. அப்படியே வட தமிழகத்துல பாத்தீங்கன்னாக்க அமைச்சர் துரைமுருகனையும் பொன்முடியும் அடிச்சு ஓரம் கட்டிட்டு வேலூரையும் விழுப்புரத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கு ஏவா வேலு இந்த பக்கம் வந்து அடிச்சு விளையாண்டுகிட்டு இருக்காரு. சென்னையில சேகர் பாபு கைக்குள்ள வந்துருச்சு. இந்த அறிவாலய ஏட்டையாவும் ரகுபதி அவர்களும் தொடர்ச்சியாக அதிமுக விமர்சிச்சு தங்களை வந்து இருப்பு வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. சேகர் பாபை தவிர்த்து இந்த ஆறு அமைச்சர்களுக்கும் தான் அடுத்த முறை தேர்தலில் மிகப்பெரிய ஆப்ப திமுக ரெடியா வச்சிருக்குது. இப்பவே இவர்கள் ஆறு பேரையும் ஓரம் கட்டுவதற்கான வேலையும் திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் அது நடக்கும். அது நான் சொன்னது வருங்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்ளடியில யார் வெற்றி பெறுவார், யார் தோற்பார்னு. எவன் வென்றாலும் தோற்றாலும் இவனுங்க அடிச்சுக்கிட்டு செத்தா நமக்கு சந்தோஷம் தான். நன்றி.